சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO பென்ஷனர்களுக்கு பென்ஷன் உயர்வு பற்றிய சில முக்கியமான மற்றும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, EPFO மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் உயர்வு வழங்கப்படுகிறது, இந்த பென்ஷன் உயர்வின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் இந்த பென்ஷன் உயர்வு கிடைக்கும் என்பது பற்றிய முழு விவரங்களும் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். EPFO pension வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் EPFO pension வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள், சலுகைகள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். 2024 2025ஆம் நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட EPF வட்டி விகிதம் ஆண்டிற்கு 8.25% ஆகும். இது மே 22, 2025 அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகையை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO PF உறுப்பினர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. 2024 2025ஆம் ஆண்டிற்கான வட்டி தீபாவளிக்கு முன் PF கணக்கில் வைத்திருக்கும் அனைவரது கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்றும் EPFO அறிவித்துள்ளது. ஊழியர்களின் ஓய்வூதிய சேமிப்பை அதிகரிக்கும் அக்டோபர் 10, அக்டோபர் 11 தேதிகளில் EPFO மத்திய அறங்காவலர் குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை தாங்குவார். இந்த கூட்டத்தில் EPS குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. தற்போது EPS கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000 ரூபாயாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் 7500 ரூபாவாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை 1000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாயாக அல்லது குறைந்தபட்சம் 3000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக உள்ளது.
அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் இது தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO 3.0வின் அமலாக்கம் பற்றிய அப்டேட்டும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ATM UPI மூலம் PF பணத்தை எடுக்கும் வசதி, எளிய கிளைம் செய்யும் செயல்முறை, டிஜிட்டல் ரீதியான புதுப்பித்தல்கள், கணக்கு விவரங்களை மாற்றுவதற்கான எளிய அமைப்புகள் என பலவித மேம்படுத்தல்கள் EPFO 3.0வில் இருக்கும் என கூறப்படுகிறது. அக்டோபரில் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO 3.0 அமலுக்கு வரக்கூடிய தேதி, இதில் இடம்பெறவுள்ள புதிய அப்டேட்டுகள் ஆகியவை இறுதி செய்யப்படலாம் என வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த தகவல் பற்றி, இந்த அறிவிப்புகள் பற்றி, எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓய்வூதியர்களுக்கு 11 மாத பென்ஷன் வங்கி கணக்கில் கிடைக்கும் தேதி குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஓய்வூதியர்களுக்கு 11 மாத பென்ஷன் வங்கி கணக்கில் கிடைக்கும் தேதி திடீர் மாற்றம் மற்றும் முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு 11 மாதத்திற்கான பென்ஷன் வங்கி கணக்கில் கிடைக்கக்கூடிய தேதியில் மீதம் இருக்கக்கூடிய 12வது மாதத்தின் பென்ஷன் தொகை எப்பொழுது வரவு வைக்கப்படும், 11 மாதத்திற்கான பென்ஷன் எவ்வாறு வரவு வைக்கப்படுகிறது, குறிப்பாக இதில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, 12வது மாதத்திற்கான பென்ஷன் தொகை எந்த மாதத்திற்கான பென்ஷன் தொகையில் இந்த மாற்றங்கள் அதிரடியாக செய்யப்பட்டுள்ளன, இதற்கான சலுகைகளை பெற முடியுமா, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த பென்ஷன் தொகை 12 மாதங்களுக்கும் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது என்பது பத்தி இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். பல்வேறு அரசு துறையில் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள், பென்ஷனர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய தேதியில் அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகைகள் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது.
ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மேலும் இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் மார்ச் மாதத்தை தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான பென்ஷன் தொகை ஓய்வூதியதாரர்களுடைய வங்கி கணக்கில் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று வரவு வைக்கப்படும். அதே போல மார்ச் மாதம் கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதியில் வரவு வைக்கப்படும் என்றும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேற ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தற்போது ஓய்வூதிய விதியில் EPFO முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி ஒரு மாதம் கூட பணிபுரிபவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். 6 மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வூதிய பங்களிப்பு வீணானது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் EPS பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. புதிய விதியின்படி இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்து EPS திட்டத்தில் பங்களிப்பு செய்த ஊழியர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த மாற்றம் முன்பு ஓய்வூதிய பலன்களை பெற முடியாத லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கும் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. முந்தைய விதிமுறையின்படி ஒரு ஊழியர் 6 மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்து வேலையை விட்டு விலகினால் அவரது பணிக்காலம் 0 முழுமையாக ஆண்டு 0 கம்ப்ளீட் இயர் என கருதப்படுகிறது. இதனால் ஓய்வூதியத்திற்கான அவர்கள் செலுத்திய EPS பங்களிப்பு செல்லாததாகிவிடும். அவர்களுக்கு EPFO பணம் மட்டுமே கிடைக்கும். இதன் காரணமாக அவர்களின் EPS பங்களிப்பு வீணானது. ஆனால் 2024 ஏப்ரல் முதல் மே மாதங்களில் EPFO வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி ஊழியர்கள் ஒரு மாதம் மட்டுமே பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் அவர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த மாற்றம் குறைந்த காலத்திற்கு பணிபுரிபவர்கள் அல்லது அடிக்கடி வேலை மாறுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதிய மாற்றத்தால் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். இந்த மாற்றத்தால் பிபிஓ, லாஜிஸ்டிக் டெலிவரி ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பலரும் பயனடைவார்கள். இனி அவர்களுக்கு இபிஎஸ் பங்களிப்பு வீணாகாது. மேலும் அவர்கள் ஓய்வூதியம் பெறவும் தகுதியுடையவர் ஆவார்கள். இந்த நடவடிக்கை இளைஞர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். வேலை மாறும் சமயங்களில் அவர்களுக்கு ஒருவித மன நிம்மதியும் வழங்கும். EPFO கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பாஸ்புக்கில் உள்ள இபிஎஸ் பங்களிப்பை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓய்வூதிய பகுதி சேர்க்கப்படாமல் இருந்தால் EPFOவில் புகார் அளிக்கலாம். புகார் அளிக்க பாஸ்புக்கில் ஸ்கிரீன்ஷாட் அல்லது PDF தேவைப்படும். இந்தியாவில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த வேலையில் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இந்த மாற்றம் அவசியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இந்த துறையில் சாதாரணமாக நடக்கும் ஒன்று. முன்பு அத்தகைய ஊழியர்களின் இபிஎஸ் பங்களிப்பு அங்கீகரிக்கப்படாததால் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டது. இந்த புதிய விதி அந்த சிக்கல்களை நீக்கி கோடிக்கணக்கான ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். இந்த தகவல்கள் பற்றி, இந்த அறிவிப்புகள் பற்றி, இந்த புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.